ஒரு கணக்கு இருக்கும், ஒரு அக்கௌண்ட்ஸ் இருக்கும், ஒரு மேத்தமெட்டிக்ஸ், ஒரு ஜாகிரஃபி இருக்கும். அவங்ககிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு நேர்மை இருக்கும். இப்படி வச்சு தான் பண்ணுவேன். ஒரு எத்திக்ஸோடு தான் பண்ணுவேன். அந்த எத்திக்ஸை தாண்டி ஒரு தப்பு பண்ணால் கூட செகண்ட் ஹாஃபில் அதுக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பேன். ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்யணுன்றதான் என்னோடய மெயின் பாலிசி.
ம்.
இந்த வேலை செய்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? கஷ்டமாக இருக்குன்னா அவ்வளோ வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியிருக்கு. டைம் எதுக்குமே ஒதுக்க முடியாது, வேலையாகவே இருக்கும். கடைசி ஷெட்யூல் வரும்போதெல்லாம் அவர் வந்து நிறையா அந்த ஒரு டேரக்டர் மூலம் வந்து நிறையா வேலை செஞ்சுட்டே இருந்துச்சு.
ம்.
எல்லாத்துலேயும் கேள்விகள் நிறையா கேட்க ஆரம்பிச்சார். அப்போ நான் சொல்லுவேன், என்ன டேரக்டர் வேலை செய்கிறாரா அப்படின்ட்டு, சார் அப்படிம்பாரு.
நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அப்போதுலேருந்து கேட்டிருப்பாங்க, விஜய் சாரோட படம் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாலும் கூட இப்போ ஒரு சினிமாவோட எண்ட் அறிவிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கானா, நம்ம ஒரு கதை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. So radio city Tamil viewers subscriber sir வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்குமா?
ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து இந்த தருணத்தில் வந்து மீட் பண்ணுறதுல. அண்ட் ஃபர்ஸ்ட் rathnamல ஆரம்பிக்கும், எல்லாருமே கேட்டிருப்பாங்க அந்த காம்பினேஷன் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
ஓகே
ஸோ உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்லாம் புதுசாக இருக்கிறது நம்ம டிஎஸ்பி அண்ணா.
ஓகே,
ஸோ அவரோட இசை இந்த படத்துக்கான ஒரு பெப்டப் பத்தி இப்போ ஷேர் பண்ணிக்கலாமா முதல்ல?
கண்டிப்பாக. இது வந்து என்னென்னா, இந்த படத்தோட சாங்ஸே வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் ரெடி பண்ணோம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் எங்களுக்கு வந்து டான்ஸ் அந்த மாதிரி, அந்த don't worry மச்சி அது மட்டும். ஸோ அதை மட்டும் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணி கேட்டோம். மற்ற சாங் எதுவுமே நீங்கள் தரவே தேவையில்ல, நான் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வர்றேன், அதுக்கப்புறம் நான் ஷூட் பண்ணி சாங்கை கட் பண்ணி காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் சாங் போட்டு தாங்கன்னு சொல்லி நான் எல்லாத்தையும், ஏன்னா மாண்டேஜ் ஷார்ட்ஸு வேறு வேறு இதில் சுச்சுவேஷனில் வரும் சாங்ஸு, அந்த சுச்சுவேஷன்லாம் ஃபுல்லுத்தையும் ஷூட் பண்ணிட்டேன். ஷூட் பண்ணி அதுக்கு ஒரு ரிலேட்டடாக நமக்கு எந்த மாதிரி மியூசிக் தேவையோ அதுக்கு ரிலேட்டடாக சில மியூசிக்ஸை போட்டு ஒரு மூடுக்காக கொடுத்து காட்டினேன். அதை பார்த்துட்டு அவர் வந்து டியூன் பண்ணார். அதனால் இது வந்து இன்னும் அதுவும் லிரிக் எழுதி டியூன் பண்ணார். இந்த மாதிரி அதாவது அவருக்கே வந்து நம்ம எந்த பாட்டு போடுறோமோ அந்த பாட்டோட விஷுவல் ஷூட் பண்ணி நம்ம பார்த்துட்டோம். இப்போ வேறு மாதிரி ஒன்று வரும் இல்லையா, அந்த அந்த விஷுவலை பார்த்துட்டு அதில் இன்ஸ்பயர் ஆகி போட்ட சாங் அது அப்படியே பக்கா உட்காந்துச்சு.
விஷுவலுக்கு ஒரு மியூசிக் கொடுத்துட்டாரு.
ஸோ அந்த உயிரே சாங்கெல்லாம் அந்த மாதிரி தான் வந்துச்சு. உயிரே என் உயிரே நீதானான்ற சாங்கே வந்து அந்த விஷுவல் பார்த்துட்டு போட்டார். ஸோ இன்னும் உயிரோட்டமாக வந்துச்சு. ஆக்சுவலாக என்ன தேவைன்றது, என்ன மியூசிக் எங்கே தேவைன்றது வந்து விஷுவல் பார்த்து டிஎஸ்பி போட்டிருக்காரு.
அண்டு அப்படியே யோசிச்சு பார்த்தா உங்களோட படங்கள் வர கதாநாயகர்கள் இருக்காங்கல்ல, அப்படி வந்து கலப்படம் இல்லாத ஒரு ஆட்களை நேர்ல பாக்குறது ரொம்ப ரொம்ப அரிதுண்ணா. ஸோ நீங்க இந்த ஒரு கருத்தை எப்படி சொல்றீங்க? உண்மையிலே இப்படிலாம் ஆட்கள் இருக்கிறாங்களா? உங்களோட இத்தனை படங்கள் 15, 16, 17 படங்கள் இருக்கும்ல, 10, 15 படங்களுக்கு மேல உங்களோட ஹீரோ கேரக்டர் எல்லாமே எந்த கலப்படமும் இருக்காது. அவங்களோட வந்து அவங்க லைஃப் ஊருக்காக இருக்கும், மற்றவங்களுக்காக இருக்கும். அப்படி ஒரு கேரக்டர் லைஃப்ல பார்த்துடவே முடியாதுன்ற பேர் தான் ரியல் லைஃப்ல தோணும். உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா?
எனக்கு டைரெக்டாக பார்த்தோன்னா இல்லையா, எனக்கு வந்து நிறைய கேரக்டர்ஸ் நான் டேரெக்டாக இவர் அப்படி கிடையாது. எங்கெங்கேருந்தோ உணர்றது இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு நல்ல விஷயங்களை உணர்வோம் இல்லையா. ஸோ ஒரு பொலிட்டிஷியன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஐயா மாதிரி இருக்கணும், எல்லாருக்கும் வந்து சமமாக அந்த மாதிரி இருக்கணும். இப்படிலாம் நம்ம உணர்றது தான். அதே மாதிரி ஆளை பார்த்துருக்கோமானா எனக்கு தெரியல.
இல்ல சில பேர் வந்து பார்த்தவங்களை இன்ஸ்பயர் எடுப்பாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தாட் வந்திருக்காங்க?
பார்த்து அதான் எனக்கு அவ்வளோ ஜென்ரலாக ஒரு போலீஸ்னா இப்படி இருக்கணும்னு ஒரு நமக்கு ஒரு கற்பனை இருக்கும்ல, அது வந்து நம்ம பார்த்துருப்போம். இங்கே அது கூட ரொம்ப ஒரு சாமி மாதிரி ஃபோர்ஸாக, சிங்கம் மாதிரி ஒரு வேகமாக ஒரு போலீஸை கூட நம்ம பார்த்துருப்போம், நம்மளை கடந்து போயிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து கூட எடுத்து தான் சொல்லலாம். பர்டிகுலராக இன்னார் கேரக்டர் தான் நான் எடுத்து பண்ணுறேன் அப்படி நான் பெருசாக படங்கள் பண்ணுறேன்.
சூப்பர்ண்ணா. ஆனா ஆசைப்படுறோம்ண்ணா, ஹரி சார் படத்துல ஹீரோ மாதிரி ரியல் லைஃப்ல அந்த அந்த ஒரு துறையில ஒவ்வொருத்தவங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது எங்களோட ஆசை.
என்னென்னா பாசிட்டிவாக இருப்பாங்கல்ல ஹீரோஸ் வந்து எல்லாமே முதல்ல பாசிட்டிவாக இருப்பாங்க. வாழ்க்கையில் நொந்து போய் அலையிற மாதிரி இருக்காது. நொந்து போயிருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு பிரில்லியன்ஸ் இருக்கும், அவன் செய்கிற வேலைகளில் வந்து ஒரு சிறப்பு இருக்கும், ஒரு கணக்கு இருக்கும், ஒரு அக்கௌண்ட்ஸ் இருக்கும், ஒரு மேத்தமெட்டிக்ஸ், ஒரு ஜாகிரஃபி இருக்கும், அவங்ககிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு நேர்மை இருக்கும். இப்படி வச்சு தான் பண்ணுவேன். ஒரு எத்திக்ஸோட தான் பண்ணுவேன். அந்த எத்திக்ஸை தாண்டி ஒரு தப்பு பண்ணால் கூட செகண்ட் ஹாஃபில் அதுக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பேன். ஏன்னா அப்படி பண்ணால் தான் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த
சூப்பர். அண்ட் அதே மாதிரி வந்து தாமிரபரணியில ஒரு துடிப்பான கோவக்கார இளைஞன் vishal. அண்ட் அப்படியே பூஜையில கட் பண்ணி பார்த்தா ஒரு துடிப்பான பொறுப்பான ஒரு இளைஞனாகவும் இருப்பாரு. இதுல ரத்தனத்துல என்ன மாதிரி ஒரு பர்சனாலிட்டியா வராரு?
இது வந்து ரோட்டில் ஒரு தப்பு நடந்தால் இறங்கி மிதிக்கிற ஆள், தூக்கி போட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அது எந்த எக்ஸ்டென்ட் போனாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனைனா உள்ளே பூந்து அடிப்பார்.
ட்ரெய்லர்
அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் அவர் வாழ்ந்துட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வாழ்ந்துட்டு இருப்பார்.
சூப்பர்ண்ணா.
ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை வருன்றதான் அந்த அவர் எந்த மாதிரி பிரச்சனையை எடுத்துகிட்டு போகிறாரு, எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாருன்றது தான் கதை.
இன்னொரு பேட்டியில வந்து ரிலீஸ் டைம்ல ஒரு விஷயம் இருக்குப்பா, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பத்திலாம் இருக்குப்பா, ரிலீஸ் டைம்ல சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. ரிலீஸ் டைம் நெருங்கிடுச்சுன்னா?
ஆமாம், இல்லை அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டை பற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு முகம் இருக்குது இந்த படத்தில். எதுவுமே வந்து ஒரு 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 மாதிரி ஒரு ஒன்று ஒன்று ரிஃப்ளெக்ட் ஆகாது, வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஃபைட்டு வந்து ஓட்டமும் வேகமுமாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து பிகினிங்கில் வந்து ஓட்டம் இருக்கும், அப்புறம் ஒரு ஃபைட்டாக மாறும். இன்னொன்று வந்து ஒரு காரில் அப்படியே சேஸாகவே இருக்கும், இன்னொன்று ஒரு லாரியில் சேஸ், இப்படி பல வகையான வெரைட்டிஸ் உள்ள போட்டிருக்கோம். அதில் முக்கியமானது அந்த single shot fight, scene chase fight, scene fight then chase, அதில் பிளாஸ்ட்டு எல்லாமே ஒரு சிங்கிள் ஷாட்டில் ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த சிங்கிள் ஷாட் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு ட்ரம்ப் கார்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி முதல் தடவை vishal சாரோட ஒர்க் பண்ணும்போது சில விஷயம்லாம் சார் இப்படி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து கேட்டு வாங்கியிருப்பீங்க. ரெண்டாவது படமும் அப்படி அதுல இருந்து கொஞ்சம் பிளஸ்ஸா அவரே புரிஞ்சுட்டு இருப்பாரு. இந்த மூணாவது படம் போது நீங்க எதிர்பார்க்குற விஷயம் நீங்க சொல்லாமலே சில விஷயங்களை மெருகேற்றிருப்பார்ல, அப்படி ஏதாவது மொமெண்ட்ஸ் பத்தி ஷேர் பண்ணிக்கலாமா?
இல்லை, நல்ல ஆர்டிஸ்ட்டு அவர் வந்து டைரக்டர் டிலைட்டு. நமக்கு என்ன வேணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒன்று பண்ணுவார், அது கரெக்டாக இருக்கும். ஏதாவது இல்லைன்னா கூட இது இப்படி இப்படி இருக்கணும்னா உடனே மாற்றி பண்ணிடுவோம், அவ்வளோதான். எத்தனை டேக் போனாலும் ஏன் போகிறதுன்னு கூட கேட்காத ஒரு ஆர்டிஸ்ட். ஆனால் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம் இந்த விஷயத்துக்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அதை டெவலப் பண்ணி பண்ணிடுவார். அவர் எப்போவுமே டேரக்டர் என்ன கேட்குறாரோ அதை பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிற ஆர்டிஸ்ட்.
ஓகே, இத்தனை படங்கள் கடந்தும் ஒரு ஒரு சின்ன ஒரு கேமியோ கூட ஹரி சார் படத்துல வரணும்னு தோணுது இல்லையா இது வரைக்கும்?
இல்லை, எனக்கு அது பாலிசியாக வச்சுருக்கேன், வேணாம் வேணாம் அப்படின்ட்டு.
அப்படியாண்ணா?
நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஒரு வேலை செஞ்சால் போதும்
வற்புறுத்தலின் பேரில் கூட யாரும் சொன்னதில்லை.
சொல்லுவாங்க. நான் வந்து அன்பாக அதை வந்து அவாய்ட் பண்ணிப்பேன்.
சரி சரி
எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை அதில்.
சரி, அந்த பாலிசி ஃபியூச்சர்ல ஏதாவது மாத்துறதுக்கு முயற்சி பட்டா ஃபேன் பாயா நான் கேட்டுக்கிறேன்.
பாலிசி மாறலாம். ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்யணுன்றதான் என்னோடய மெயின் பாலிசி. இந்த வேலை செய்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? கஷ்டமாக இருக்குன்னா அவ்வளோ வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியிருக்கு. டைம் எதுக்குமே ஒதுக்க முடியாது, வேலையாகவே இருக்கும் உங்களுக்கு. டேரக்ஷன்றது தான். இதுக்கு நடுவில் போயிட்டு நீங்கள் வந்து இன்னொரு வேலை ஒன்று செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும், அதுக்கு ஒரு சின்சியராக இருக்கணும். ஸோ இந்த கவனம் குறையும். வேறு ஒரு முகமாக யாராவது என்ன மட்டும் வந்து பேசுவாங்க, உங்கள் படம் நல்லா இருக்குன்றதோட நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னா அங்கேயே அவுட் ஆகிடும்.
கரெக்டு.
ஐயோ நம்ம ஒரிஜினாலிட்டி போயிடுச்சுடா, வேற ஒன்று வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி இல்லையா?
அந்த ஒரு கான்சியஸ்னஸ் வரதுனால.
படத்தை பற்றி மட்டும் தான் பேசணுவாங்க.
அதே மாதிரி நான் சப்போர்ட்டிங் ரோல் அப்படின்னா ஆர்டிஸ்ட்னா நிறைய பேர் உங்க படத்துல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கேங்கே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா படத்துலையும் யூனிக்கா எல்லாருக்கான ஸ்பேஸ் சூப்பராக இருக்கும். இதுலயும் வந்து ரத்னத்துலயும் நிறைய பேர் இருக்காங்க, சமுத்திரகனி சார் இருக்கட்டும், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல vishal சாரை தவிர்த்து சுத்தி நடிச்சிருக்கிற நம்ம எல்லாரும் பத்தி ஷேர் பண்ணிக்கலாமா சிம்பிளா?
நிறைய பேர் இருக்காங்க படத்தில். சமுத்திரகனி சார் மட்டும் இல்லை, கூடவே எங்கள் மாமா விஜயகுமார் சார் இருக்காங்க, ஜெயபிரகாஷ் இருக்கார், முரளி சர்மா நடிச்சிருக்கார், ஹரிஷ் பேரடி, முத்துக்குமார், டெல்லி கணேஷ், நம்ம விடிவி கணேஷ், அப்புறம் மொட்டை ராஜேந்திரன், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். யோகி பாபு காமெடி பண்ணியிருக்கிறாரு. வேறு யார் இருக்கா? நிறைய பேர் இருக்காங்க இன்னும்.
நிறைய பேர். அதுதான் அந்த பட்டாளமே ஒரு பெரிய பட்டாளமா இருக்கும்.
ஆமாம், படம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. பட் எல்லாருமே வந்து அந்த கேரக்டருக்கு இவங்க வேணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி நம்ம அது பண்ணலாம். யோகி பாபு அந்த கேரக்டர் வந்து ரெகுலர் வந்து ஒரு காமெடிலாம் பண்ணிட்டு போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து அவர் வந்து ஒரு சீரியஸ் கேரக்டர் ஆக்கிட்டோம். ஸோ அவருக்கு வர்ற ஃபோர்ஸ், அவருக்கு வர்ற கோவம் எல்லாமே இந்த ட்ரெய்லர் கூட பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து ஒருத்தர் எட்டி உதச்சி தள்ளி விடுவார், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுதான் அவருடைய மூடு, அவரோட கேரக்டராக இருக்கும் படத்தில். கூடவே காமெடியும் பண்ணிப்பார் லைட்டாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ வெறும் காமெடியன் அப்படியே அவருக்கு வந்து எந்த பாலிசியும் இல்லாமல் இருப்பார் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஃபோர்ஸாக நல்லா தான் காட்டியிருக்கோம்.
அடுத்ததான் ஒரு கதைன்னு ஒன்று யோசிக்கும் போது எது நான் முதல்ல நீங்க எடுத்து புள்ளையார் போடுற ஒரு விஷயம் எங்கேருந்து உங்க தாட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும்? இல்ல ஏதாவது பேங்க் பண்ணி வச்சிருப்பீங்களா நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு?
கதை பிளான் பண்ணி அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் அந்த ஹீரோஸ் யார் வராங்களோ அவங்களுக்கு ஏற்றபடி பண்ணிவிடுவோம், அவ்வளோதான்.
ஹீரோஸ் வச்சுதான் உங்க கதையே வந்து நகரும்.
இல்லை கதை நிறைய இருக்கும். எந்த ஹீரோ காம்போவில் நம்ம அடுத்து பண்ண வேண்டியிருக்கோ அந்த கதையை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே. ஆனா இன்னமும் வந்து இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி ஏதாவது பிளான் இருக்கானா?
நான் அப்படி யாரையும் ட்ரை பண்ணேன்
நிறைய ரூமர் சொல்லுவாங்களே வெளியில, ஹரி சார் இங்க கதை சொல்லியிருக்காரு, ரஜினி சார் ஒரு கதை சொன்னாரு, விஜய் சார்.
இல்லை, அது எப்போதுமே உண்டு. அது எப்போதுமே சினிமாவில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கூட படம் பண்ணணும்னா நம்ம கதை சொல்லுவோம். அது சில நேரம் ஒர்க் ஆகும், சில நேரம் ஒர்க் ஆகாது, இதெல்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டது உண்டானா இதெல்லாம்? சிலது உங்க சொல்லுவாங்களே வெளியில, இவருக்கு கதை சொன்னாரு, இந்த கதை தான் இவரு பண்ணிருக்காரு, அந்த கதை தான் அவரு பண்ணிருக்காரு,
எது உண்மைதானே சொல்கிறாங்க, அதான் நியூஸாக வெளியே வந்துடுது. இங்கே சினிமாவில் இங்கே எது பண்ணாலும் உங்களுக்கு வெளியே வந்துடுங்க.
வந்துருது.
பண்ணுறதும் வந்துடும், பண்ணாததும் வரும்.
எனக்கு அவ்வளோ கேட்டு நான் இது பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, விஜய் சார்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஐயா படம் வந்து அப்புறம் ரஜினி சார்ட்ட சொன்னீங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான்.
ஆமாம்.
ஆனா இன்னமும் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அப்போதுலேருந்து கேட்டிருப்பாங்க, விஜய் சாரோட படம் பண்ணாங்க கேட்டிருந்தாங்க போல. இப்போ ஒரு சினிமாவோட எண்ட் அறிவிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கானா, நம்ம ஒரு கதை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணலையேன்றதா
ஆமா, நமக்கு ஒரு படம் பண்ண முடியலன்னு ஒரு விஷயங்களை தான் மனசு ஓடிட்டு இருக்கானா?
எனக்கு அப்படிலாம் இல்லை.
ஓகே.
எல்லாமே நான் வந்து தொழில் ரீதியாக தான் நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ம் ம் ம்
ரொம்ப எமோஷனலாலாம் பார்க்க மாட்டேன். நான் வேலையை வேலையாக தான் பார்ப்பேன். ஸோ அதனால் நமக்கு அது வாய்ப்பு இருந்தால் கிடச்சிருக்கும்.
ம்
ஏற்கனவே ஒரு 2 ரீமேக்கை நான் பண்ண சொல்லி வந்துச்சு. என்னால் பண்ணுறதுக்கு அதுக்குரிய எனக்கு டைம் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன கதைகள் வந்து அவருக்கு வந்து செட் ஆகாமல் இருந்திருக்கலாம், அதனால் பண்ணாமல் இருந்திருக்கலாம்.
ம் ம்
So all because of one reason. அதனால் மிஸ்ஸிங்லாம் அதெல்லாம் கிடையாது.
சூப்பர்ண்ணா. அண்ட் டெக்னிக்கல் விஷயங்கள் உங்க படத்துல வந்து ரொம்ப ஹைலைட்ண்ணா. குறிப்பா கேமராமேன், இதுல சுகுமார் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ கேமராமேனோட விஷயம் அப்படின்றது நீங்க சொல்ற விதத்துல மட்டும்தான் இல்லை, அவரோட இன்புட்ஸும் எப்படி இருக்கும் நான் படம்?
கண்டிப்பாக அவரோட எல்லா டெக்னீஷியனுக்கும் அவங்கவுங்க இன்புட்டுன்னு ஒன்று இருக்கும்.
ம் ம்
யாருமே வந்து ஒரு டேரக்டர் வந்து இப்போ இந்த மாதிரி எனக்கு வேணும்னு கேட்பார், அதை இன்னும் டெவலப் பண்ணி அழகாக அவங்க விஷனாக எடுத்துடுறதா ஒரு கேமராமேனோ இல்லை ஒரு ஆர்ட் டைரக்டரோ இல்லை ஒரு மியூசிக் டைரக்டரோ அவங்களோட வேலை. ஸோ அது கன்ஃபார்மாக இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ம்
என்னோட படத்தோட விஷுவலில் வந்து இது ஒரு விஷுவலாக இருக்கும். இது சுகுமார் சாரோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும் அது அந்த விஷன்.
ஓகேண்ணா.
ஆமாம்,
அண்ட் அதே மாதிரி இப்போ நிறைய ஒரு ஸ்டைல் வந்து மல்டி ஹீரோ சப்ஜெக்ட், ஒரு 2-3 கதாநாயகர்களை ஒன்னா போட்டு ஒரு கதையில ஒரு இருக்கிறது, அந்த மாதிரி கதை நீங்க ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா, இல்ல அப்கமிங்கா ஏதாவது பிளான்ஸ் ஏதாவது இருக்கா?
அது மாதிரி எதுவும் யோசிக்கல.
எதுவுமே யோசிக்கல. ஆனா நல்லா இருக்கும்ல.
இல்லை எனக்கு
ஏன்னா நீங்க ஒரு இன்டர்வியூ சொல்லிருந்தீங்க, சூர்யா சாரையும் விக்ரம் சாரையும் வந்து ஏர்போர்ட்ல மீட் பண்ற சீன்லாம் வைக்கலாம்.
அது சும்மா ஒரு
ஆனா அது சீனா இப்ப யோசிக்கிறதுக்கே பயங்கரமா இருக்கு. பட் அந்த மாதிரி 2 ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ஸ்ல வந்து நல்லா சில இயக்குநர்களால் மட்டும் தானே முடியும் அதெல்லாம். அதுல
அது சில இருக்கிறவங்களாம் முடியுது, அவங்க செய்கிறாங்க, அதை நம்ம ரசிக்கிறோம்.
அதுல நீங்களும் உங்களால செய்ய முடியும், நாங்க நம்புறோம், நாங்க ரசிகர்களா.
எனக்கு அது மாதிரி நான் இது யோசிக்கவே இல்லை நான். ஏன்னா எனக்கு ஒரு ஹீரோ அவரோட இது என்ன அது அப்படி அதுக்குள்ளே தான் இருப்பேன். அந்த ஒரு கேரக்டருக்குள்ளே இன்னொரு கேரக்டர் சேர்ந்து ஒரு வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி அது கூட சேர்ந்து எப்படி ஒர்க் ஆகும் அதை பற்றி நான் இன்னும் கணிக்கலை.
ம் ம்
சில பேர் பண்ணுறாங்கல்ல, அது எல்லாரும் பண்ண முடியாது. அதெல்லாம் ரொம்ப அதுக்கு வந்து 2 பேருக்கும் கரெக்ட் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு போர்டில் நிற்க வச்சு அவங்கக்கிட்ட ஒர்க் வாங்கி பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம் Vishal சாரோட ஒரு கேள்வி, இப்போ ரீசெண்டாக ஒரு மார்க் ஆண்டனி ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட இப்போ ஃபோக்கஸ் ஆஃப் சினிமாவும் இன்னும் சூப்பர் டூப்பராக நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அவருமே இப்போ இயக்கமும் செய்யறாரு. ஸோ அவரோட அந்த கதையோட ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, இயக்குனராகவும் அவர் யோசிக்கிற சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, யாராவது ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம் அவர்கிட்ட நீங்க வியந்த விஷயங்கள்?
இல்லை, அவர் இன்னும் இயக்குனராக இப்போ தான் ஆக போகிறாரு.
ஸ்டோரியில ஒரு இம்பார்ட்டன்ஸ் காட்டுவாங்க.
ஏன்னா கடைசி ஷெடியூல் வரும்போதெல்லாம் அவர் வந்து நிறையா அந்த ஒரு டைரக்டர் மூலம் வந்து நிறைய வேலை செஞ்சுட்டே இருந்துச்சு.
ம்.
எல்லாத்துலேயும் கேள்விகள் நிறையா கேட்க ஆரம்பிச்சார். அப்போ நான் சொல்லுவேன், என்ன டைரக்டர் வேலை செய்கிறாரா அப்படின்ட்டு. சார் அப்படிம்பாரு. சார் நான் உங்களை ரொம்ப அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி, ஸோ பார்த்துக்கோங்க அப்படிம்பாரு. தூரத்துலேருந்து என்னை பார்த்துட்டே இருப்பார், என்ன பண்ணுறேன் அந்த எக்ஸிக்யூஷனை வந்து ரசிச்சுட்டு இருப்பார்.
ம்.
ஸோ அந்த அந்த வகையில் தான் அவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஷெடியூலுக்கும் தேர்டு ஷெடியூலுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருந்துச்சு.
ம். ம்.
நானே அசிஸ்டன்ட் சொல்லுவேன், பார்த்தியாடா படம் டைரக்ஷன் போகிறாருன்னு ஒரு 10 நாள் கேப்பில் கதையில் உட்காந்து வந்தார். இப்போ வந்து நிறைய கேள்வி கேட்குறாரு பற்றி, இந்த டைலாக் எதுக்கு அந்த டைலாக் எதுக்குன்னு. இப்படி தான் டேரக்டர்னா அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவோம்.
Evolving of director.
ஆமாம், yes of course.
Super. அதே மாதிரி உங்க படங்களோட கதாநாயகிகளை எனக்கு எப்பவுமே தவிர்க்கவே முடியாது. எல்லாருமே மனசுல நிக்கிற ஒரு கேரக்டர்ஸ். அண்ட் இதுல பிரியா பவானி சங்கர் மேடம், அவங்கள பத்தி ஷேர் பண்ணிக்கலாமா?
இல்லை, அவங்க நல்ல நடிகை. அவங்க ஏற்கனவே படத்தில் யானையில் பண்ணாங்க.
ம். யா.
ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் உள்ள கேரக்டர் இது. ரொம்ப ஒரு நல்ல லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க பண்ணால் தான் அது நல்லா வரும். சேலஞ்சிங்காக நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. அதனால தான் அவங்கள யூஸ் பண்ண அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
அண்ட் இயக்குனர்களா இப்போ வந்து ஆஸ்பைரிங்கா நிறைய பேர் வந்து சினிமால கதை வச்சிருக்கிறோம், கதை பண்றோம், இயக்குனரா வரோன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க இத்தனை வருஷம் அனுபவங்கள்ல ஆஸ்பைரிங்கா இருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும், படம் பண்ண வரவங்களுக்கு என்னென்ன சொல்லுவீங்க?
என்ன ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்.
படம் பண்ண வர்றவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான், படம் பண்ணவங்க பிளானிங்காக பண்ணுங்க, அவ்வளோதான்.
அனுபவம். அண்ட் சினிமாவோட ப்ரொமோஷன்ஸ் ஒன்று பண்றோம்ல, நான் இப்போ ரசிகர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, நீங்க பார்த்து இத்தனை வருஷத்துல இன்னும் ப்ரொமோட் பண்றதுக்கு இதெல்லாம் பண்ணலாமே, இதெல்லாம் தேவைப்படுதேப்பா அப்படின்னு என்ன நினைப்பீங்கன்னா?
நான் இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஊர் ஊராக ஒரு தேட்டருக்காக போய் அங்கே போய் ட்ரெயிலர் போட்டு காட்டி மக்களோட மக்களாக அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு அவங்கள படத்துக்கு வாங்கன்னு சொல்லி அப்படியே வெளியில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தியேட்டர் வாசல்லையும் உட்காந்து அப்படியே பக்கத்தில் உள்ள டீ கடை, பொட்டி கடை, இது ஹோட்டல் எல்லா இடத்துக்கு எல்லாரையும் பார்த்து இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது வாங்க வந்து பாருங்கள். சும்மா அது ஒரு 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 மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங்.
அது அதில் எத்தனை பேர் நம்ம சொல்லி வந்தாங்கன்றதோட அது வந்து அது ஒரு யுக்தி தானே.
ம். ஓகே,
அவங்கள வந்து நேரடியாக பார்த்து கூப்பிடுறன்றது வந்து ஒரு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இந்த படத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
சூப்பர்ண்ணா. சோசியல் மீடியாவோட தாக்கம் அப்படின்றத ஹரி சார் எவ்வளவு உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காரு?
நான் எந்த இதுலேயும் இல்லை, சோஷியல் மீடியாவில் இல்லை.
அதுதான்.
பட்டு எனக்கு எல்லா நியூஸும் வந்துடும், எல்லாத்தையுமே நான் வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நான் வந்து ஆனால் கூகுள் நியூஸ் மூலமாக அதை பார்த்துக்குவேன். கூகுள் நியூஸில் போய் என்ன நடந்துட்டு இருக்குன்றது எனக்கு வந்துடும்.
அதுலயே பார்த்து.
ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் கூகுள் நியூஸை நோண்டணுன்னாலும் எனக்கு வந்து மேக்ஸிமம் சோஷியல் மீடியாவோடைய என்ன சண்டை போட்டுக்கிறாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஓகே. ஓகே. இறுதியான ஒரு 2 கேள்வினா, லைக் நீங்க வந்து கதைக்கான ரிசர்ச் ஒன்று பண்ணுவீங்கல்ல, ஒன்று ஒன்றுலயும் வந்து அந்த படம் பார்த்து தெரிஞ்சுப்போம். இப்போ ஊர் சைட்ல என்னென்ன பண்றாங்க, இப்போ அருவா பிடிக்கிறது அருவாக்கு ஒரு விரலை விட்டு பிடிக்கிறது ஒரு ஸ்டைல்ரா அப்படின்றத சொல்றத ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் ட்ரெடிஷனா ஆரம்பிச்சு சாப்பாடுல ஆரம்பிச்சு குடும்ப விஷயங்களை ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் வந்து ஒரு விஷயம் வச்சிருப்பீங்க. நாராயணசாமி கும்பிடுறோம், ஞாயிற்றுக்கிழமை மீன் சாப்பிட மாட்டோம், அந்த விஷயம்லாம் எல்லாமே கனெக்ட் ஆகுது இல்ல. ஸோ இந்த கனெக்ஷன் ரிசர்ச்ல வந்து எல்லாமே மனசுல இருக்கிறதா இல்ல கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது வச்சு?
மேக்ஸிமம் மனசில் இருக்கிறது தான். அப்படியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசில் இருக்கும்.
ம். ம்.
சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு அந்த ஊரோட கல்ச்சர் படி இது என்ன ஏதுன்னு கூட கேட்டு சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். பட் இந்த மேக்ஸிமம் வந்து கதை எழுதும்போது அப்படியே டிஸ்கஷன்லேயே ஏதாவது ஒன்று டெவலப் பண்ணி அருவாள் அதில் பிடிக்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அது ரியல், ஒரு சினிமா ஒரு ஸ்டைல் அவ்வளோதான் இல்லையா?
ம். ம். ம்.
உடனே வந்து அருவாளை இப்படி பிடிச்சி இப்படி விரல வச்சு இப்படி நானாக தான் இப்படி பிடிச்சலாம் பார்க்குறேன், அது பிடிச்சா அது இருக்குமா இல்லை உருவிட்டு போயிடுமா தெரில எனக்கு. அது ஒரு வே ஆஃப் அந்த வேல் கேரக்டரோட அந்த கண்டென்ட் அது அவருடைய. இப்போ நம்ம வந்து ஒரு நாட் போட சொன்னால் கூட ஒரு ஷூ லேஸ் கட்டணும்னாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் கட்டுவோம், எல்லாரும் ஒரே மாதிரி கட்ட மாட்டோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அவர் அந்த அருவாளை நான் இப்படி பிடிப்பேன் அப்படின்னு ஸ்டைல் வச்சுருக்காரு. அப்படிதான்.
சூப்பர்ண்ணா. ஸோ கடைசி கேள்வி, அவங்க சிங்கமோட பிரான்ச்சைஸ்ன்றது மிகப்பெரிய ஹிட். அடுத்த கட்ட நகர்வுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கானா?
அடுத்த கட்டம் இருக்குன்னா 4 இல்லை, சிங்கம் 4ன்ற கிடையாது, அது நான் வேற ஒரு போலீஸ்க்காக தான் பண்ணுவேன்.
அடுத்து S4. ஆனா வேற ஒரு கதைக்களத்துக்கு ஒர்க் பண்றது.
ஆமாம்,
ஓகேண்ணா. ஸோ காப் ஸ்டோரின்றதுக்கு வேற பரிமாணம் கொடுத்துருக்கீங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்னும் நிறைய நீங்க காப் ஸ்டோரி பண்ணணுன்றது ரசிகர்களாக எங்களோட ஆசை. அண்ட் ஃபைனலா நம்ம நேயர்களுக்கு rathnam திரைப்படம் வெளியாகுது.
கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஜென்ரலாக கேட்குற கேள்வி இது, என்ன விஷயங்களா எதிர்பார்த்து நம்ம ரசிகர்கள் ரத்னத்துல எடுத்துக்கிட்டு போகலாம்?
நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், ஒரே விஷயம் அவ்வளோதான். பெரிய கருத்துலாம் நம்ம படத்தில் இருக்காது, ஆனால் ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ் இருக்கும். அப்படியே ஒரு நல்ல முழு நீள என்டர்டெயின்மெண்ட் போயிட்டுருக்கும். ஸோ ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம். எந்த ஒரு ஆபாசமான விஷயங்களோ இல்லை வந்து மோசம் மாதிரி சீன்ஸோ இருக்காது. அது எப்போதுமே என்னோடய படத்தில் பெருசாக இருக்காது. அதனால் அதே அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த சம்மரு ஃபேமிலியோடு எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறீங்க, எங்கே போகலான்ட்டு கம் டு தியேட்டர், என்ஜாய்.
சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.